இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சின்ன வயசுலேருந்து நிறையா கொடுமைகளை அனுபவித்த, அந்த கொடுமைகளை கொடுத்தவங்கள கொடூரமாக கொலை பண்ண ஒரு சீரியல் கில்லரோட கதையை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய ட்விஸ்டோடையும் இந்த கதையை நான் இன்றைக்கி இப்போ ஸ்டார்ட் பண்ணேன். இந்த கதையோட கேரக்டர்ஸ் நேம் என்னன்னா யோகேஷ், அனுப்பிரியா, ஃபீனிக்ஸ். இவங்க 3 பேரும் சின்ன வயசுலேருந்து ஒரே ஃப்ரெண்ட்ஸ். ஃபீனிக்ஸ் தான் இதில் முக்கியமான கேரக்டரு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவனை அவங்க பேரண்ட்ஸு தத்தெடுத்துருக்காங்க. தத்தெடுத்துனா டஸ்ட்பின்லேருந்து எடுத்திருக்காங்க. டஸ்ட்பின்லேருந்து எடுத்து அவனை ஒரு ஒரு வாட்டியும் டஸ்ட்பின்லேருந்து எடுத்து ஒரு ஒரு வாட்டியும் இந்த கடைக்கு போகிறது, இந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி போகாத சொல்லிட்டு அங்கங்கே சூடு வைக்கிறது. சின்ன வயசுலேருந்து அவனை டஸ்ட்பின்லேருந்து அதுக்காக தான் எடுத்துருப்பான் போல். அந்த கோவம் அவங்களுக்கு ஏதாச்சும் கோவம் வந்துச்சுன்னா அவன் மேலே காட்டுறதுக்கு அவனை போட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவன் அவனால் அதை வெளியும் சொல்ல முடியாமல், அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்ல முடியாமல், இன்னொரு சைடு என்னென்னா அவன் ஃப்ரெண்ட்ஸும் அவன் இது என்னது ரொம்ப கொடுமைப்படுத்துறான். அவங்க ஏரியா பசங்க இந்த மாதிரி விளாட சேர்த்துக்கிறது இல்லை, இந்த மாதிரி தள்ளி விட்றது, அடிக்கிறது. அவங்க வெளியே போனாலும் அவனுக்கு அந்த விஷயமாகவே நடந்துகிட்ருக்கு. சின்ன வயசுலேருந்து அவனுக்கு அதே நடந்துகிட்ருக்கு. அந்த அவனுக்கு ஒரு அளவுக்கு மேலே அதெல்லாம் தாங்க முடியல. அந்த கதையை தான் அவன் ஒரு இதில் போட்டிருந்தான். ஆனால் அவன் இன்னும் உயிரோடு இருக்கானா என்னான்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் இந்த கதையை பற்றி ஒரு இதில் போட்டிருந்தான். இப்போ நாங்கள் அதை உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி இந்த சம்பவம்லாம் என்றைக்கு நடக்குதுன்னா 2018 டிசம்பர் 19 அன்றைக்கி நடக்குது. அவனுக்கு கரெக்டாக அன்றைக்கி என்ன ஏஜ் 16 வயசு. அவனுக்கு ரெண்டே ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் தான். அதை தவிர அவன் வேறு யாருக்கிட்டையும் அவன் பேசக்கூட மாட்டான், வாயும் திறக்க மாட்டான், பேசவும் மாட்டான். வெளியே யார்கிட்டையும் இதுவும் இந்த பேசுகிறது நம்ம சொல்லுவோம்னா ஃபஸ்ட்டு பார்த்தாடே எங்கடா போகிற எங்கடா அந்த மாதிரி பண்ணவே மாட்டான். ஸ்கூலுக்கு போவான், அவன் ஃப்ரெண்ட்ஸோடு இருப்பான், வீட்டுக்கு வருவான், விளாண்டாலும் அவன் ஃப்ரெண்ட்ஸாக 2 பேர்த்தோட தான் விளாடுவான். இன்ன வரைக்கும் ஒரு பெரிய பையனை அதான் ஒரு அளவுக்கு மேலே அவனுக்கு இந்த டார்ச்சர்னால் இது பண்ண முடியல, தாங்கிக்க முடியல. ரொம்ப ஹை ப்ரெஷருக்கு போயிட்டான் 16 வயசுலேயே. அந்த மாதிரி இது பண்ணியிருக்காங்க அவனை. அந்த எல்லா சைட்லேருந்தும் அந்த குடும்பத்தில் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவன் என்ன பண்ணிட்டான், இப்போ ஒரு நாள் அவன் பேரண்ட்ஸு கொல்கிற அளவு ஒரு ஐடியா எடுத்திருக்கான். நம்ம இதுக்கு மேலே இவங்க இப்படி பண்ணிட்டு இருந்தால் அவன் இதுவாகுது, ரொம்ப டிப்ரெஸ் போயிட்டு அந்த மாதிரி இருக்கு அவனுக்கு. அவன் பேரண்ட்ஸு கொல்கிற அளவுக்கு போயிட்டான், கொன்னுட்டான். எப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க அம்மாவை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க அம்மா மாடியில் இது துணி காய போட போயிருக்காங்க. அவங்க இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸு, ஹைதராபாத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்காங்க.
அதை துணி காய போட போயிருக்காங்க. இவனும் கூட போயிட்டு இவங்க அம்மா ஏதோ அந்த நம்ம செவுத்து ஓரம், நம்ம வீட்டிலலாம் செவுத்து ஓரத்தில் இந்த ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி ஃப்ளவர்ஸை அவங்க அம்மா பார்க்குறேன்னு சொல்லிட்டு அங்கே நின்று பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த செவுரு, அந்த ஃப்ளவர்ஸ் வைக்கிற செவுரு கொஞ்சம் சின்னது தான், ரொம்ப கீழே நம்மளுக்கு இடுப்பு கீழே தான் இருக்கும், அங்கே வச்சுருப்பாங்க. ஒரு 4-5 மாடிக்கு மேலே இருந்து அவங்க அம்மாவை கீழே தள்ளி விட்ருக்கான். தள்ளி விட்டு அந்த ஃப்ளவர் பாட்டையும் கீழே போட்டிருக்கான். அப்போ அந்த போலீஸ்காரங்க வந்து கேட்க போகிற அவன் ஃப்ளவர் அவங்க அம்மா போலீஸ்காரங்கிட்ட அழுதுகிட்டே சொல்கிறான், நடிச்சுட்டு அழுதுகிட்டே சொல்கிறான், இந்த மாதிரி எங்கள் அம்மா ஃப்ளவரு அந்த பூ எடுக்க போகிற உளுந்துட்டாங்க, அதை தட்டி விட்டு அதை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க எங்கள் அம்மா அப்படியே உளுந்துட்டாங்க அப்படி சொல்லி போலீஸ்கிட்ட அழுதுகிட்டே சொல்லி நடிச்சிருக்கான். போலீஸ்காரரும் அவன் சின்ன பையன் தானே சொல்கிறது உண்மை தான் போல சொல்லிட்டு நம்பிட்டாங்க. ஃபீனிக்ஸ் என்ன பண்ணிட்டான், அடுத்தது அவங்க அப்பாவை என்ன பண்ணியிருக்கான், அவங்க அப்பா தூங்குற நேரத்தில் அந்த நம்ம இது இருக்கும் தெரியுமா, இந்த ஃபயர் ஸ்டேஷனில் அந்த தண்ணி வந்து அடைக்கிறதுக்கு ஒரு இது மாதிரி இருக்கும், நம்ம ஸ்கூல் காலேஜ் எல்லாத்துலேயும் இருக்கும் அந்த இது டேங்க் மாதிரி, பெரிய டேங்க் மாதிரி. அந்த டேங்கை தூக்கி அவங்க வீட்டில் இருந்திருக்காது, அந்த அப்பார்ட்மெண்ட் இருக்கும்ல, அதை தூக்கி அவங்க மூஞ்சி மேலேயே போட்டு சாவ வச்சுருக்கான். அது அதுக்கப்புறம் போலீஸ்காரன்ட்டு அதே என்ன சொல்லியிருக்கான், எங்கள் அப்பா குடிச்சிட்டு வந்து அது எடுக்கிறேன்னு சொல்லிட்டு விழுந்துட்டாரு, நான் அப்போ இல்லை வீட்டில், ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் பார்க்குறேன் எங்கள் அப்பா விழுந்து கிடக்குறாரு அப்படின்னு சொல்லியிருக்கான். இது போலீஸ்காரங்களும் எதுவும் விசாரிக்காமல் இவன் சின்ன பையன் சொல்கிற உண்மையாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு இவனை அப்படியே விட்டாங்க. இவங்க இப்போ அவங்க அம்மாவோட அம்மா அவங்க பாட்டி வீட்டில் போயிட்டு இவனை போய் விட்ருக்காங்க. இவங்க பாட்டி இவனும் ரொம்ப க்ளோஸ் கொஞ்சம். எப்படின்னா அவங்க அம்மா அப்பா கிட்ட அவ்வளோவா பேசுறத தவிர அவங்க பாட்டி தான் ரொம்ப பேசுவான். அவங்க பாட்டி ரொம்ப அவனை பார்த்துக்கிட்டு கேர் பண்ணி பார்த்துக்கிட்டு எல்லாமே நல்லா பார்த்துப்பான் அவங்க பாட்டி. அவங்க பாட்டிக்கிட்ட கூட சின்ன வயசுலேருந்து லீவ் ஆனால் அவங்க பாட்டி வீட்டுக்கு போகிறது, அங்கேருந்து அவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை பார்க்கவே போவான் அவன். இங்கேருந்து அவங்க அவங்க அம்மா அப்பா விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஃப்ரெண்ட்ஸை பார்க்கவே போயிருக்கான். அங்கே தான் போய் மீட் பண்ணுறது எல்லாமே பண்ணுறது எல்லாமே அங்கேருந்து தான் போவான். அடுத்து அவங்க அதை விட்டு அவங்க கூட இருக்க நாய், ஒரு நாய் வளர்த்துருக்காங்க. எது புசு புசுன்னு அந்த மாதிரி நாய். அந்த நாய் வளர்த்துருக்கான், அதையும் சேர்த்து இவன் சாவடிச்சிருக்கான். அது என்ன பண்ணுச்சு இதில் வாயில்லா ஜீவன் அதையே போட்டு சாவடிச்சிருக்கான். அது எப்படி சாவடிச்சிருக்கான்னா, இந்த ரோட்டில் நம்ம ரோடு போடுறதுக்கு ஒரு இது வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி கருப்பு கலரில் ஒன்று உருவாக்கணும், சுடு சுட இருக்குமே, அதில் போட்டு அதுக்குள்ளே போட்டு சாவடிச்சிருக்கான். அவங்க சாவடித்து ஒரு 2 நாள் கழிச்சு தான் இவங்க அந்த ரோடு போடுறவங்க அவங்களே பார்த்து சொல்லியிருக்காங்க, கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, என்னமோ நாய் விழுந்துருக்குன்னு. ஆனால் போட்டது அவன் தான் இன்ன வரைக்கும் அவங்களுக்கு தெரில.
இது எல்லாத்தையும் ஒரு இதில் அவன் சொன்னான். எங்கே சொன்னான்? போலீஸ் ஸ்டேஷனில் அவன். இது உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்கிறேன், இப்போ நான் இன்னும் நிறையா இருக்குது. அடுத்தது என்ன ஆயிருக்குன்னா, அவங்க ஃப்ரெண்ட்ஸு இருக்காங்களா, அவங்க கூட தான் இவன் இருப்பான். ஒரு நாள் என்ன ஆயிருக்கு, அந்த ஏரியா பசங்க, அவங்க வீட்டு அந்த ஏரியா பசங்க தொல்லை கொடுக்குறான்னு சொன்னோம்ல, அந்த ஏரியா பசங்க இவனை ரொம்ப அன்னைக்கு இவன் ஜாலியாக விளாட்லான்னு போயிருக்கான். சரி, இவனுக்கு கூப்பிட்ருக்கானுங்க, ஏரியா பசங்க கூப்பிட்ருக்காங்க, வா விளாட்லான்னு. இவன் ஜாலியாக விளாட்லான்னு சொல்லி போயிருக்கான். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க இவனை தள்ளி விட்டு மூஞ்சியில் மண்ணு தூக்கி போடுறது, தண்ணி ஊற்றுறது, அது இது பண்ணி இந்த மாதிரி கேவலமாக ஆக்கி வீட்டுக்கு அமுச்சு விட்டாங்க. இது எல்லா இடத்துலையும் நடக்குதா, நம்ம ஏரியாவில் எல்லா பசங்களும் நடக்குதா. இவனை பண்ணி அமுச்சு விட்ருக்காங்க. இவன் அழுதுட்டே போய் இவங்க பாட்டிக்கிட்ட சொல்லியிருக்கான், ஏன் இப்படி பண்ணுறான். அவங்க பாட்டி வந்து இவங்க இந்த பசங்களை கத்தி, ஏ வீட்டுக்கு போங்க, இந்த மாதிரிலாம் எதுக்கு பண்ணுறீங்க, உங்கள் அம்மா அப்பா சொல்லுங்கள், அதான் நம்ம பாட்டிக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி இவங்களை எல்லாத்தையும் திட்டி அமுச்சு விட்ருக்கான். ஆனால் இவனுக்கு இன்ன வரையும் அந்த மனசு ஆறலை இவங்க பண்ணது. இவனுக்கு சின்ன வயசுலேருந்தே இவனுக்கு நிறைய கோவம் வந்திருக்கு இவங்க மேலே. ஆனால் இன்ன வரைக்கும் ஆறலை அவனுக்கு. அதே கோவத்தோட இவன் இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட போய் சொல்கிறான். இதை யாருக்கிட்ட? அனுப்பிரியா கிட்டேயும் யோகேஷ்கிட்டையும் சொல்கிறான். இந்த மாதிரி பண்ணுறாங்க, உங்களுக்கே தெரியும், நான் சொல்லியிருக்கேன் நிறையா, இந்த மாதிரி பண்ணுறாங்க, இந்த மாதிரி எனக்கு தோணுது, இவங்களை ஏதாச்சும் பண்ணணும், கொலை பண்ணணும் அப்படி தோணுது அப்படி சொல்லியிருக்கான். இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, இவன் ஏன்டா இப்படிலாம் பேசுகிற, இப்படிலாம் இருக்காத, உனக்கு இன்னும் லைஃப் இருக்குது, இது இதோ அதான் நம்ம ஃப்ரெண்ட்ஸு நம்ம கூட வந்து என்ன மோட்டிவேட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி இவனை மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. இவன் அதெல்லாம் காதுலேயே வாங்காமல் இல்லை முடியாது அப்போ ஓகே சொல்லிவிட்டு வீட்டில் போய் உட்காந்து ஒரு ஓரமாக உட்காந்து அழுதுருக்கான் அவங்க பாட்டிக்கிட்ட. அவங்க பாட்டி சரி கவலைப்படாத, என்ன எல்லாம் சரியாயிரும் அப்படி சொல்லி ஆறுதல் பற்றி படுக்க வச்சுருக்காங்க. அதே அடுத்த நாள் காலைல அவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு திரும்பி அவனை மீட் பண்ண வராங்க. இவனும் போகிறான். அப்போ இவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லியிருக்கான், எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா மாட்டிங்களா, இப்போ ஹெல்ப் பண்ண முடியுமா முடியாதா அப்படி சொல்லி கேட்டிருக்கான். இவங்க ஃப்ரெண்ட்ஸும் வேறு வழி இல்லாமல் ஹெல்ப் பண்ணுறேன், என்ன ஹெல்ப் பண்ணணும் அப்படி சொல்லியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் யோகேஷும் அனுப்பிரியாவும் ஃபீனிக்ஸ் கிட்டே சொல்கிறாங்க, என்னால் ஹெல்ப்னா ஹெல்ப் பண்ண முடியும், எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணுறோம் அப்படி சொல்லியிருக்காங்க. அப்போ தான் என்ன ஆயிருக்குன்னா, இவங்க ரெண்டு பேர் மூணு பேருமே சேர்ந்து ஏரியாவில் ஒரு ரெண்டு வயசு பசங்கன்னா ஒரு 15 சின்ன பசங்க தான், 15 14 இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு பசங்களை இவங்க மூணு பேர் சேர்ந்து கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க. எப்படி கொலை பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க மூணு பேருமே அந்த ஏரியாவுக்கு போய் விளாட்லாம்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பசங்க வந்து இருந்திருக்காங்க. இவனை டார்ச்சர் பண்ண முக்கியமான ஒரு ரெண்டு பசங்களும் இருந்திருக்காங்க. இவங்க மூணு பேர் போயிருக்காங்க. மூணு பேரும் போயிட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரு காட்டுக்குள்ளே கூப்பிட்டு போயிட்டு விளாட்லாம். காட்டுனா எப்படி சொல்கிறது, அந்த ரொம்ப பெரிய காடுலாம் இல்லை, சும்மா லைக் பின்னாடி நம்ம தோட்டத்துக்கு முன்னாடி அப்படி இருக்கும் அந்த மாதிரி காடு கூப்பிட்டு போயிருக்கு. அங்கே ஒரு கிணறு இருந்திருக்கு. நம்ம ஊர் சைட்லாம் கிணறு இருக்கும்ல, அந்த மாதிரி கிணறு இருந்திருக்கு.
அந்த கிணத்துக்குள்ளேயே இவங்க ரெண்டு பேர்த்தும் நீச்சல் தெரியாது சின்ன பசங்களை கிணத்துக்குள்ளேயே தள்ளி சாவடிச்சிருக்காங்க. தள்ளி விட்டு சாவடிச்சிருக்காங்க. சாவடிச்சுட்டு இவங்களை யாருன்னே தெரியாத மாதிரி இவங்க கண்டுக்காத மாதிரி தள்ளி விட்டு இவங்க பாட்டு போயிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே தன தன மூச்சு தனன்னு அங்கேயே இறந்து போகிறாங்க. தென் 1 வீக் கழிச்சு தான் அந்த காட்டுக்குள்ளே வந்த ஒரு ஆள், ஆனால் அந்த காட்டுக்குள்ளே எப்பயுமே வர ஆள் 1 வீக் கழித்து பாத்ரூம் போகிற சைடு அந்த சைடு வந்திருக்காரு போல். அப்போ பார்த்து ஊர் மக்கள்லாம் கூப்பிட்டு இந்த ரெண்டு பசங்களை, ஆனால் இந்த ரெண்டு பசங்களோட பேரண்ட்ஸு ஒரு ஒன் மந்தில் ஒரு 2 or 3 days தேடி இருந்திருக்காங்க. காணுமே, எங்கே போனாங்க, எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வீட்டு கேட்டிருக்காங்க. ஃபீனிக்ஸ் வீட்டில் கூட கேட்டிருக்காங்க. ஃபீனிக்ஸ் என்ன சொல்லியிருக்கான், நான் உங்களை பார்த்து ஒரு 1 வீக் ஆகுது அப்படி சொல்லியிருக்கான். அந்த இது இன்சிடென்ட் நடந்து 3 நாளாக இவங்க தேடிட்டு இருந்திருக்காங்க. இவங்க கிடைக்கவே இல்லை. 1 வீக் கழித்து அந்த தோட்டத்துக்காரனா சும்மா அந்த காட்டு சைடில் வர அந்த ஒரு ஆளால் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த ரெண்டு பசங்க இங்கே தான் கிடக்குறாங்க. அப்படியே உடம்புனா எப்படி சொல்லுவோம், தண்ணியில் ஊறி போய் அந்த ரெண்டு பேரும் ஒரு மாதிரி கொடூரமாக நாக்கு தள்ளி நாக்கெல்லாம் வெளியே வந்து அப்படி செத்து போயிருக்காங்க. அவன் உடம்புல ஒரு காயம் கூட இல்லை. கிளியராக தெரிஞ்சு யாரோ தள்ளி விட்டு சாவ வச்சிருக்காங்கன்னு சொல்லி கிளியராக தெரியுது. இப்போ என்ன நடக்குதுன்னா, என்ன ட்விஸ்ட்னா, இந்த ஃபீனிக்ஸ் கூட இருக்க ரெண்டு பேருமே யோகேஷ் அந்த அனுப்பிரியா, இவங்க அந்த ஃபீனிக்ஸை நம்ப முடியாது, இவன் நம்மளை கூட ஒரு நாள் இப்படி பண்ணாலும் பண்ணுவான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்கன்னா இவனை கொலை பண்ணிடலாம், இவனை தீட்டு கட்டிடலாம், இவனுக்கு அம்மா அப்பாவும் இல்லை, இவனை பண்ணால் யாரும் கேட்கவும் மாட்டாங்க, நம்ம எங்கேயாச்சும் கூப்பிட்டு போய் கொலை பண்ணிடலாம் சொல்லிட்டு இவன் பிளான் பண்ணியிருக்கான். ஆனால் ஃபீனிக்ஸு இதுக்கு என்ன ட்விஸ்ட்னா, ஃபீனிக்ஸு இதுக்கு முன்னாடியே இவங்களுக்கு முன்னாடியே பிளான் போட்டிருக்கான். பிளான் எப்படி போட்டான்னா, இவங்க ரெண்டு பேரும் கொலை பண்ணுறது அந்த விஷயம் இவனுக்கு தெரிஞ்சிருக்கு. கொலை பண்ண போகிறாங்க, நம்மள ஏதோ பண்ண போகிறாங்க. இது நான் எப்படி தெரியும்னா, ஒரு 2 நாளாக இவங்க ரெண்டு பேருமே இவன்கிட்ட சரியாக பேசலை. அந்த நடந்த அந்த இன்சிடென்ட் 2 நாள் கழிச்சு ரெண்டு பேருமே சரியாக இவன்கிட்ட பேசலை. இவனுக்கு ஏதோ தப்பாக தோணியிருக்கு, இவனுங்க ஏதோ நம்மளை பண்ண ஏதோ ஐடியா பண்ணுறாங்க, என்ன ஆச்சுன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு தோணியிருக்கு. இவங்க ரெண்டு பேருமே கூப்பிட்ருக்காங்க. என்னன்னு கூப்பிட்ருக்காங்க, வாடா விளையாட போகலாம், நம்ம 3 பேரும் விளையாட போகலாம் சொல்லி இவங்க ஃபீனிக்ஸை கூப்பிட்ருக்காங்க. ஃபீனிக்ஸும் வந்திருக்கான். அப்போ தான் என்ன இருக்குன்னா, அதே காட்டுக்குள்ளேயே இவங்க 3 பேரும் ஒன்றா போகிறாங்க. இவனுக்கு இந்த ஃபீனிக்ஸ்க்கு ஏதோ தப்பாக படுது. என்ன படுது, இவனுங்க ஏதோ நம்மளை பண்ண போகிறாங்க. அங்கே ஒரு இது இருந்திருக்கு, அந்த சேத்துக்குள்ளே இழுக்கிற அந்த இடி இருக்கும் தெரியுமா, ஒரு பள்ளம், நம்ம உட்காந்தா அது சேத்துக்குள்ளே நம்மளை அப்படியே உள்ளே இழுக்குமே, அந்த இடம் அங்கே இருந்திருக்கு. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி இடத்த நான் பார்த்ததில்ல. ஆனால் சொல்கிறேன், இவங்க அந்த மாதிரி இடம் இருந்திருக்கு. இவனுக்கு என்ன பண்ணிட்டானுங்க, ஃபீனிக்ஸை பிடிச்சி இல்லை உள்ளே தள்ளி விட்டு நம்ம ஓடிடலாம், இவன் தவறி விட்டா எங்களால் காப்பாற்ற முடியல சொல்லிட்டு இப்படி ஓடிடலாம் சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃபீனிக்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த அனுப்பிரியாவை உள்ளே தள்ளி விட்டு லோகேஷை கல்லை தூக்கி முதுகில் போட்டு இவனை படுக்க வச்சு அப்படியே கொடூரமாக மூஞ்சில் கல்லை தூக்கி போட்டு கொலை பண்ணியிருக்கான். கொலை பண்ணிட்டு இவனையும் தூக்கி அந்த இடத்துக்குள்ளே போட்டு அந்த அனுப்பிரியாவும் காப்பாற்ற முடியல. அனுப்பிரியா கத்திருக்கு, காப்பாற்றுறா காப்பாற்றுறா கத்திருக்கு. இவனையும் அந்த அனுப்பிரியாவையும் காப்பாற்றாம அந்த ஃபீனிக்ஸும் உள்ளே தள்ளி விட்டு ரெண்டு பேர்த்தையும் கொடூரமாக கொலை பண்ணிட்டு இவன் போயிட்டான். இவன் பாட்டு போயிட்டு என்ன பண்ணியிருக்கான்னா, போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், இவங்க ரெண்டு பேரும் என்னை கொலை பண்ண வராங்கன்னு. இதான் ட்விஸ்ட்டு, இவங்க ரெண்டு பேருமே என்னை கொலை பண்ண வராங்கன்னு சொல்லியிருக்கான். இவங்க ரெண்டு பேருமே இவங்க போலீஸ்காரங்க என்ன நினச்சா, சின்ன பசங்க ஏதோ விளாட்றாங்க ஏதோ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவனை போடா வீட்டுக்கு போடா அப்படி சொல்லி அமுச்சு விட்ருக்காங்க. இந்த ரெண்டு பேரோட பேரண்ட்ஸு அனுப்பிரியா யோகேஷ், யோகேஷ் அனுப்பிரியா, இவங்க ரெண்டு பேரோட பேரண்ட்ஸு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, ரெண்டு பசங்களை காணோம். பேர் என்னன்னா அனுப்பிரியா யோகேஷ். போலீஸ்காரருக்கு அப்புறம் தான் தெரியுது இவங்க ரெண்டு பேரோட பேரும் இந்த முன்னாடி வந்து ஒரு பையன் சொன்னானே, அந்த பையனை விசாரிப்போம் அப்படி சொல்லி கேட்குறான். அந்த பையன் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் என்னை கொலை பண்ண வந்தாங்க, எங்கே போனாங்கன்னு தெரில, என் பின்னாடியே ஓடி வந்தாங்க, எங்கே போனாங்கன்னு தெரில சொல்லி மறைச்சிட்றான். ஃபுல்லாத்தையும் அந்த இதுவும் மறைச்சிட்றான். அதுக்கப்புறம் தான் ஒரு ஆளோட மூலயமா ஃபீனிக்ஸ் மாட்டுறான். யார்கிட்ட? அந்த ஏரியாவில் இருக்க எல்லா மக்கள் முன்னாடி மாட்டுறான். யாரும் ஃபஸ்ட்டு அந்த ஜனத்துள்ள தள்ளி விட்டு ரெண்டு பசங்களை பார்த்தாங்க தெரியுமா, அந்த அங்கிளு ஃபீனிக்ஸை இவங்க ரெண்டு பேர்த்தையும் தள்ளி விட்டு கொலை பண்ணுறத அந்த அங்கிள் பார்த்துருக்காரு. அது அந்த அங்கிளு அந்த ஒரு நாள் கழிச்சு அடுத்த நாள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட், நைட் டைம் நடந்திருக்கு போல். அடுத்த நாள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, இந்த மாதிரி நான் பார்த்தேன், இந்த பையன் தான் என்ன கொன்னா, எந்த பையன் பேர் தெரியுமா, தெரியாது, அடையாளம் காமிச்சா சொல்லுவீங்களா சொல்லி போலீஸ்காரர் கேட்டிருக்காங்க. அந்த அங்கிளும் வா காமிப்பான்னு சொல்லிட்டு ஃபீனிக்ஸை கூப்பிட்டு போய் காமிச்சிருக்காங்க. ஆமாம் இந்த பையன் தான் பண்ணான் சொல்லியதுக்கப்புறம் தான் தெரியுது. அந்த பையன் எல்லா உண்மையும் சொல்கிறான். அன்றைக்கி தான் எங்கள் அம்மா அப்பாவையும் நான் தான் கொன்னேன், எங்கள் டாகையும் நான் தான் கொன்னேன், ஏரியாவில் இருக்க ரெண்டு பசங்க நான் தான் பண்ண சொல்லி எல்லா உண்மையும் எல்லாத்தையும் லைனாக சொல்கிறான். இதை சொல்லியதுக்கப்புறம் அவங்க பாட்டிக்கு உண்மை தெரிய வந்து அவங்க பாட்டி இவன் எனக்கு வேணாம், இவனை நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க அப்படி சொல்லி அவங்க பாட்டிக்கு எப்படி இருக்கும், இவனை ஆசை ஆசையாக வளர்த்துருக்காங்க. வளர்த்துட்டு அவங்க அம்மா அப்பா பாட்டியோட மகள் அது பொண்ணு, அந்த பொண்ணு இவன் தான் கொலை பண்ணியிருக்கா தெரிஞ்சு இவங்க பாட்டி சும்மா இருப்பாங்களா சொல்லிட்டு இவனை என்ன வேணால் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஜெயிலில் போட்டாங்க. யாரை? ஃபீனிக்ஸை 20 இயர்ஸாக ஜெயிலில் போட்டிருக்காங்க. 20 வருஷம் தண்டனையாக ஜெயிலில் போட்டிருக்காங்க. இன்ன வரைக்கும் அவன் இருக்கானா என்னான்னு என்ன உண்மையும் எதுவுமே வெளியே வரல. அதை அப்படியே விட்டு அந்த என்ன ஆச்சுன்னு தெரில இது வரைக்கும். ஆனால் அந்த ரெண்டு பசங்களை எப்படி கொலை பண்ணான்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரில. ஆனால் இவனுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த ரெண்டு பசங்களை இவங்க 3 பேர் தான் சேர்ந்து கொலை பண்ணியிருக்காங்க. யார் யார்? அனுப்பிரியா, யோகேஷ், ஃபீனிக்ஸ் 3 பேர் தான் சேர்ந்து கொலை பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் இது யாருமே சொல்லல. இதையும் அவன் போலீஸ் ஸ்டேஷன் சொல்ல. இது வரைக்கும் தான் அவன் அந்த இதில் போட்டிருந்தான். இதை அப்படியே நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓகே காய்ஸ், இந்த மாதிரி ஹாரர் த்ரில்லர் இந்த மாதிரி நிறைய ஸ்டோரி உங்களுக்கு பார்க்க ஆசையாக இருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதில் இந்த ஃபீனிக்ஸோட கதை நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.